நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் விருதுநகர் தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்ட மாணிக்கம் தாக்கூர் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இதனையடுத்து அருப்புக்கோட்டை நகர் பகுதிகளான நெசவாளர் காலனி, மதுரை ரோடு, காந்தி மைதானம், சிவன்கோவில் சந்திப்பு, பாவடித்தோப்பு, திருநகரம், பாம்பே மெடிக்கல் சந்திப்பு, சொக்கலிங்கபுரம், வெள்ளக்கோட்டை, தெற்கு தெரு உள்ளிட்ட பகுதிகளில் நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாக்கூர், வருவாய்த்துறை அமைச்சர் K K S S R Ramachandran ஆகியோர் திறந்தவெளி வாகனத்தில் சென்று வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்தனர். அப்போது பேசிய அமைச்சர் K K S S R Ramachandran, அருப்புக்கோட்டையில் அடுத்த பத்து தினங்களுக்குள் அனைத்து பகுதிகளிலும் தாமிரபரணி குடிநீர் தங்குத்தடையின்றி விநியோகம் செய்ய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று தெரிவித்தார். கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அடுத்த விஜயமாநகரம் கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் குளஞ்சி ஆதிலட்சுமி தம்பதியினர். இந்நிலையில் ஆதிலட்சுமி ஊரில் உள்ள ஏரியில் நூறு நாள் வேலை செய்துவிட்டு தனது கணவர் குளஞ்சியுடன் சைக்கிளில் வந்து கொண்டிருந்துள்ளார். அப்போது விஜயமாநகரம் பேருந்து நிறுத்தம் அருகே வந்து கொண்டிருந்த போது இருசக்கர வாகனத்தில் ஹெல்மெட் அணிந்து கொண்டு வந்த இளைஞர் ஒருவர் வழி கேட்பது போல் கேட்டுக்கொண்டு ஆதிலட்சுமி கழுத்தில் அணிந்திருந்த மூன்று பவுன் செயினை பறித்து சென்றுள்ளார். பின்னர் இது குறித்து மங்களம்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். அதன் பெயரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வட்டக்கானல் பகுதியில் சுற்றுலா பயணிகளை குறிவைத்து கஞ்சா விற்கப்படுவதாக கொடைக்கானல் ஆர் டி ஓ சிவராமனிற்கு தகவல் கிடைத்துள்ளது. மேலும் இந்த பகுதியில் முறையாக அனுமதி பெறாமல் தங்கும் விடுதிகள் அதிக அளவில் இருப்பதாகவும் கிடைத்த தகவலின் பெயரில் போலீசார் திடீர் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது வட்டக்கானல் பகுதியைச் சேர்ந்த பாலா என்பவரது அனுமதியற்ற தங்கும் விடுதியில் தங்கியிருந்த பெங்களூரு மற்றும் சென்னையைச் சேர்ந்த இளைஞர்கள் கஞ்சா மற்றும் போதை மாத்திரைகள் பயன்படுத்தியது தெரியவந்தது. பின்னர் கஞ்சா மற்றும் போதை மாத்திரை பயன்படுத்துவதற்கு அனுமதியளித்த மூன்று விடுதிகளில் சீல் வைத்தனர். மேலும் கஞ்சா மற்றும் போதை மாத்திரைகளை பயன்படுத்திய பதினெட்டு இளைஞர்களை போலீசார் கைது செய்து அவர்களிடம் இருந்த கஞ்சா மற்றும் போதை மாத்திரைகளை பறிமுதல் செய்ததுடன் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்த குண்டடம் ஒன்றியத்திற்குட்பட்ட நந்தவனம் பாளையம், கொக்கம்பாளையம், முந்தியம்பட்டி, வேலாயுத பாளையம் உள்ளிட்ட பஞ்சாயத்திற்கு மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் முத்துக்கவுண்டன் பாளையம் சமுதாய நலக்கூடத்தில் நடைபெற்றது. திமுக மாவட்ட செயலாளர் பத்மநாபன் தலைமையில் நடைபெற்ற இம்முகாமில் மின்சார வாரியம், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, வீட்டு வசதி உள்ளிட்ட அனைத்து துறைகளும் முகாம் அமைத்து மக்களின் குறைகளை பதிவு செய்யும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள முகாமை ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் நேரில் சென்று ஆய்வு செய்தார். மேலும் ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை சார்பில் குங்குமப்பாளையம் கிராமத்தில் இருபது லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்ட தானிய கிடங்கு மற்றும் புது ஐயப்ப நாயக்கன் பாளையத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் மூலம் எண்பத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட சமுதாய நலக்கூடத்தை ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தார்.
கடலூர் மாவட்டம் புவனகிரி ஒன்றியத்திற்குட்பட்ட சேத்தியாத்தோப்பு அருகே உள்ள திருஞ்சிக்கொள்ளை ஊராட்சியில் முத்தமிழறிஞர் கலைஞரின் வருமுன் காப்போம் திட்ட மருத்துவ முகாம் நடைபெற்றது. புவனகிரி திமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் மதியழகன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் கர்ப்பிணி பெண்களுக்கு பரிசு பெட்டகம் வழங்கப்பட்டது. நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர் ஜி செல்வம் சுமார் மூன்று லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இதனையடுத்து செங்கல்பட்டு மாவட்டம் சித்தாமூர் ஒன்றியத்திற்குட்பட்ட சுண்ணாம்பேடு, குறும்பாறை, புலம்பாக்கம், சித்தாமூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் திறந்தவெளி வாகனத்தில் சென்று வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்தார். மயிலாடுதுறையில் காவல்துறையினருக்கு பணிச்சுமையால் ஏற்படும் மன அழுத்தத்தை போக்கும் வகையில் செம்பனார் கோவில், பெரம்பூர், குத்தாலம், பாளையூர், மணல்மேடு, பாகசாலை மற்றும் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் பணியாற்றும் காவலாய்வாளர்கள் மற்றும் காவல்துறையினருக்கு யோகா பயிற்சி வழங்கப்பட்டது. மயிலாடுதுறையில் நாற்பது ஆண்டுகளாக இலவசமாக யோகா பயிற்சி அளித்து வரும் பதஞ்சலி யோகா பயிற்சி மையத்தின் குரு டி எஸ் ஆர் கணேசன் போலீசாருக்கு பயிற்சி அளித்தார். இதில் தியானம், மூச்சு பயிற்சி, சூரிய நமஸ்காரம் ஆகிய பயிற்சிகளும் சர்வாங்காசனம் உள்ளிட்ட யோகா பயிற்சிகளும் வழங்கப்பட்டன. நீலகிரி மாவட்டத்தில் செல்போன் திருட்டு உள்ளிட்ட பல்வேறு திருட்டு சம்பவங்கள் நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுந்தர வடிவேல், கடந்த இரண்டு ஆண்டுகளில் நூற்று எழுபத்தைந்து செல்போன்கள் திருடப்பட்டுள்ளது என்றும், கடந்த இரண்டு ஆண்டுகளில் மட்டும் இரண்டு கோடியே ஐம்பத்தி ஒன்பது லட்சத்தை சைபர் கிரைம் போலீசாரால் மீட்கப்பட்டு உரியவர்களிடம் சேர்க்கப்பட்டதாகவும் தெரிவித்தார். மேலும் தொடர்ந்து குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டு வருபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
இன்றைக்கி நீலகிரி மாவட்டத்தில் வந்து இந்த காணாமல் போன செல்போன்கள் அதை வந்து கண்டுபிடிச்சி உரியவர்களிடம் ஒப்படைச்சிருக்கோம். கிட்டத்தட்ட இன்றைக்கி ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட செல்போனை வந்து நம்ம வந்து ஒப்படைச்சிருக்கோம். இதில் வெளி மாநிலங்களை சேர்ந்தவர்களோட உரிமையாளர்களாக இருக்கிறார்கள். சென்ற வருடம் இந்த வருடத்துக்கு சேர்த்து கிட்டத்தட்ட வந்து இது வரைக்கும் ஒரு நூற்றி எழுபத்தஞ்சு செல்போன் இந்த மாதிரி நம்ம கண்டுபிடிச்சி கொடுத்துருக்கோம். நம்ம சைபர் கிரைம் மற்றும் லோக்கல் போலீஸ் இணைந்து இந்த வேலையை செஞ்சிருக்கோம். அதுபோக நம்ம நம்ம சைபர் கிரைம் வந்து ரொம்ப சிறப்பாக பணியாற்றி கிட்டத்தட்ட ரெண்டு கோடியே ஐம்பத்தி ஒம்பது லட்சம் பணத்தை வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்காக மீட்டு கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இது ஒரு அதிகபட்ச தொகையாகும். சமீபமாக இப்போ நம்ம ராஜஸ்தானில் போயிட்டு ஒரு ரெண்டு அக்யூஸ்டை அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்தோம். ரொம்ப ஒரு கடினமான வேலை, அதை வந்து ரொம்ப திறம்பட செஞ்சாங்க நம்முடைய சைபர் கிரைம் டீம். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி நம்ம சைபர் கிரைமில் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கிறது, பொதுமக்களுக்கு வந்து விழிப்புணர்வு கொடுக்கிறது, இந்த மாதிரி வேலைகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
சென்னை மல்லிகாபுரத்தை சேர்ந்தவர் சுதா. இவருக்கு திருமணமான ஒரு மகனும் பனிரெண்டாம் வகுப்பு பயின்று வரும் மகளும் உள்ளனர். இந்நிலையில் தாயுடன் ஏற்பட்ட பிரச்சனையில் ஒன்றாக வாழ்ந்து வந்த மகன் தனது குழந்தையோடு தனி குடித்தனம் சென்றுள்ளார். அண்ணன் குழந்தையின் மீது அதீத பாசம் வைத்திருந்த தங்கை குழந்தை பிரிந்து சென்ற துயரம் தாங்க முடியாமல் தூக்கிட்டு கடந்த வாரம் தற்கொலை செய்து கொண்டார். இதனையடுத்து மகள் உயிரிழந்ததை தாங்க முடியாமல் தாய் சுதா வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். பின்னர் இது குறித்து தகவல் அறிந்த திருவொற்றியூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து சுதாவின் உடலை கைப்பற்றி அரசு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழ்நாடு அரசு அலுவலக உதவியாளர்கள் மற்றும் அடிப்படை பணியாளர்களின் மாநில செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் சென்னை எழும்பூரில் உள்ள தனியார் அரங்கில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அகில இந்திய தலைவர்கள் பலர் பல மாநிலங்களில் இருந்து வந்து கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அகில இந்திய தலைவர் கணேசன், பழைய பென்ஷன் திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும், ஆறாவது ஊதிய தொகை இருபத்தி ஒரு மாதங்களாக இருப்பதை உடனடியாக வழங்க வேண்டும், தலைமை செயலகம் முதல் தமிழ்நாடு வரை உள்ள அனைத்து அரசு அலுவலகங்களிலும் காலியாக உள்ள இடங்களுக்கு உதவியாளர்கள் நியமிக்கப்பட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தினார்.
தமிழ்நாடு அரசு அலுவலக உதவியாளர்கள் மற்றும் அடிப்படை பணியாளர்கள் மாநில மையச் சங்கம், தமிழ்நாடு அரசு அலுவலக மற்றும் அடிப்படை பணியாளர் சங்கத்தினுடைய மாநில செயற்குழு மாநில பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தின் வாயிலாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு நாங்கள் கோரிக்கையின் வாயிலாக வேண்டுகோள் வைக்கிறோம். முதலாவதாக, புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும். ஆறாவது ஊதியக்குழு நிலுவைத் தொகை இருபத்தி ஓரு மாதம் அப்படியே இன்னும் இருக்கிறது. அதனை உடனடியாக விடுவிக்க வேண்டும். நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள சரண் விடுப்பினை உடனடியாக வழங்க வேண்டும். தலைமைச் செயலகம் முதல் தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து துறைகளிலும் காலியாக இருக்கின்ற அலுவலக உதவியாளர் பணியிடங்களை அரசாணை எண் நூற்றி இருபத்தெட்டு பார் ரெண்டாயிரத்தி ஆறின் மூலம் உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும். பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறு ஊராட்சியில் பணியாற்றக்கூடிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குநர் மற்றும் துப்புரவு பணியாளர்கள் காலமுறை ஊதியத்தில் கொண்டு வரப்பட வேண்டும்.
ஈரோடு மாவட்டம் கடம்பூரை அடுத்த குன்றிமலை கிராமம் கிளமன்ஸ் தொட்டியை சேர்ந்தவர் கண்ணன். இவர் கடந்த பதினெட்டாம் தேதி வனப்பகுதியில் சுள்ளி விறகுகளை சேகரித்து திரும்பும் போது எதிர்பாராத விதமாக யானை தாக்கியதில் கீழே விழுந்து படுகாயமடைந்தார். இதனையடுத்து காயமடைந்தவரை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் கோவை அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். பின்னர் இச்சம்பவம் குறித்து கடம்பூர் போலீசார் மற்றும் வனத்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
சேலம் கோட்டத்திற்கு பத்தொன்பது பேருந்துகளை சேலம் புதிய பேருந்து நிலையத்தில் இருந்து மாவட்ட ஆட்சியர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த பேருந்துகள் புதிய வழித்தடத்தில் பள்ளிக்கல்லூரி மாணவ மாணவிகள் பயன்பெறும் வகையில் சேலம் மாநகர பேருந்து நிலையத்தில் இருந்து கமலாபுரம் விமான நிலையம் வரை இயக்கப்படுகிறது. இந்நிகழ்ச்சியில் சேலம் நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசு துறை அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் நகரத்திற்குட்பட்ட பகுதிகளில் நான்கு பேருக்கு டெங்கு காய்ச்சல் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இவர்கள் நால்வரும் அரசு மற்றும் பல்வேறு தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் டெங்கு காய்ச்சல் கண்டறியப்பட்ட பகுதிகளில் மாவட்ட நிர்வாகம் எவ்வித முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும், தொடர்ச்சியாக தமிழகத்தில் டெங்கு பாதிப்பு அதிகரித்து வருவதால் டெங்கு கொசு ஒழிக்கும் பணியாளர்கள் தீவிரமாக வீடு வீடாக சென்று சோதனை மேற்கொள்ள வேண்டும் என பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே உள்ள நரசிங்கபுரம் நகராட்சிக்குட்பட்ட பழைய வீட்டு வசதி குடியிருப்பு வாரிய பகுதியில் ஸ்ரீ மகாசக்தி மாரியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் அம்மன் கழுத்தில் இருந்த தாலி இரு தினங்களுக்கு முன்பு காணாமல் போயுள்ளது. இதுகுறித்து அப்பகுதி பொதுமக்கள் கோவில் வளாக பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தபோது இளைஞர் ஒருவர் உள்ளே சென்று அம்மன் கழுத்தில் இருந்த தாலியை திருடிச் சென்றது தெரிய வந்தது. பின்னர் இது குறித்த அப்பகுதி மக்கள் ஆத்தூர் நகர காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் பெயரில் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த போலீசார் முல்லைவாடி பகுதியைச் சேர்ந்த பதினெட்டு வயது இளைஞர் மற்றும் பதினேழு வயது இளைஞர் ஆகிய இருவரையும் பிடித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னை ராயபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் திவாகர். இவர் வேலையை முடித்துவிட்டு வீட்டிற்கு வரும்போது பழைய ஜெயில் ரோட்டில் உள்ள மஜீத் என்ற உணவகத்தில் இட்லி பார்சல் வாங்கிக் கொண்டு சென்றுள்ளார். பின்னர் வீட்டிற்கு சென்று இட்லியை சாப்பிட்டுள்ளார். அப்போது அதில் கரப்பான்பூச்சி இருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்து வாந்தி எடுத்துள்ளார். இதனையடுத்து வீட்டில் இருந்தவர்கள் அவரை அரசு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். பின்னர் இதுகுறித்து திவாகர் ராயபுரம் போலீசாரிடம் புகார் அளித்துள்ளார். அதன் பெயரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
கருணாகரன். என் நண்பர் வந்து ஸ்ரீபதியுடைய அவங்க தம்பி வந்து நை இரவு வந்து ஒரு பதினொன்று நாற்பத்தஞ்சு மணிக்கு வேலையை முடிச்சுட்டு ஸ்டான்லி மருத்துவமனையில் உள்ள எதிர்கடையில் போயிட்டு டிஃபன் வாங்கியிருக்காரு. டிஃபன் வாங்கிட்டு வீட்டில் போயிட்டு சாப்பிட்லான்னு அப்படி உட்காரும் போது அந்த ச பாதி சாப்பிட்ருக்காரு. பாதி சாப்பிட்டுட்டு வாய் ஏதோ கொமட்டி இருக்கு போல. கொமட்டி இருக்குது, என்ன கொமட்டுது அப்படின்னு வாங்கி ப வாந்தி எடுத்துட்டு அப்படி பார்க்கும்போது அந்த உணவில் வந்து ஃபுல்லாக கரப்பாப்பூச்சியுடைய ரெக்கைகளும் கரப்பாம்பூச்சிகளும் இருந்திருக்கு. அதை அப்படியே வெடிச்சிட்டு வாமிட்டிங் எடுத்திருக்காரு. வாமிட்டிங் எடுத்து ஒரு நாலஞ்சு வாட்டி எடுக்கும் போது க பக்கத்தில் இருந்த எல்லாரும் உறவினர்கள் எல்லாமே அவரை வந்து ஸ்டான்லி மருத்துவமனைக்கு கூட்டின்னு வந்திருக்காங்க. அந்த ஸ்டான்லி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றிருக்காரு.
சென்னை திருவொற்றியூர் டி டி எஸ் கோபால் நகரை சேர்ந்தவர் ரேணுகா. இவர் வண்ணாரப்பேட்டை எம் சி ரோடு பகுதியில் உள்ள துணிக்கடையில் வேலை செய்து வருகிறார். இவருக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த சசை என்பவருக்கும் தொடர்பு இருந்த நிலையில் சசையிடம் இருந்த ரேணுகா இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் நகையை கடனாக பெற்று அடகு வைத்து கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அதை மீட்டும் கொடுத்ததாக கூறப்படுகிறது.
பின்னர் ரேணுகாவிற்கும் சசிக்கும் இடையே பிரிவு ஏற்பட்ட நிலையில் ரேணுகா நகையை தரவில்லை என சசி திருவொற்றியூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இதனால் மன உளைச்சலுக்கு ஆளான ரேணுகா தன் மகன் கோதண்டனிற்கு வாட்ஸ்அப்பில் தனது தற்கொலைக்கான காரணமானவர்கள் குறித்து வாய்ஸ் மெசேஜ் அனுப்பி வைத்துவிட்டு புடவையால் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இது குறித்து கோதண்டன் திருவொற்றியூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அதன் பெயரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் அடுத்த வடமதுரை கிராமத்தைச் சேர்ந்தவர் வில்சன். இவர் ஜெயபுரம் பகுதியில் அமைந்துள்ள தனியார் சமையல் எண்ணெய் தயாரிக்கும் தொழிற்சாலையில் பதிமூன்று வருடங்களாக பணிபுரிந்து வந்துள்ளார். இந்நிலையில் வில்சன் வழக்கம் போல் தொழிற்சாலைக்கு பணிக்கு சென்றுள்ளார். அப்போது அவரது உறவினர் செல்வ சிகாமணிக்கு பெரியபாளையம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இருந்து போன் செய்து வில்சன் உயிரிழந்து விட்டதாக தெரிவித்துள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த உறவினர்கள் வில்சன் இறப்பில் சந்தேகம் இருப்பதாக கூறி மருத்துவமனை நுழைவு வாயிலில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற பெரியபாளையம் போலீசார் உறவினர்களிடம் சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதை அடுத்து அனைவரும் கலைந்து சென்றனர். மேலும் இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
நல்லா தான் போனாரு என் வீட்டுக்காரு. என் வீட்டுக்காரர் என்ன பண்ணாங்க தெரியலையே.
தமிழக அரசு ஒரே நாளில் அறுபத்தைந்து ஐ ஏ எஸ் அதிகாரிகளை இடமாற்றம் செய்தது. அந்த வகையில் கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியராக இருந்த பி என் ஸ்ரீதர் இந்து அறநிலையத்துறை ஆணையராக நியமனம் செய்ததை அடுத்து கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியராக தாம்பரம் மாநகராட்சியின் ஆணையராக பணியாற்றி வந்த அழகு மீனா புதிய ஆட்சியராக பதவியேற்றுக் கொண்டார். முன்னதாக பி என் ஸ்ரீதர் புதிய ஆட்சியர் அழகு மீனாவிடம் கோப்புகளை கொடுத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஆட்சியர் அழகு மீனா மாவட்டத்தின் வளர்ச்சிப் பணிகள் குறித்து தீவிரமாக செயல்படுவேன் என தெரிவித்தார். சேலம் மத்திய சிறையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கைதிகள் அடைக்கப்பட்டுள்ளனர். இவர்களுக்கு இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் மூலமாக இந்தியா முழுவதும் பரிவர்த்தா என்ற பெயரில் வாலிபால் மற்றும் கேரம்போர்டு பயிற்சி அளிக்கப்பட்டது. வாரத்தில் ஐந்து நாட்கள் நடைபெறும் இப்பயிற்சியின் இறுதி நாளில் போட்டிகள் நடத்தப்பட்டு வெற்றி பெற்ற கைதிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறை கண்காணிப்பாளர் வினோத் உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.